ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். இதில் நிறையவே நாளைய தினம் சிறப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்குரிய மாத சிவராத்திரி நாளைய தினம் வருது. வியாழக்கிழமை அன்று இந்த பிரதோஷ நாள் வர்றதுனால இதை குருவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். நாளைய தினம் குரு பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை அப்படின்னா நம்ம நினைவுக்கு வருவது குபேரர். இதை குபேர பிரதோஷம் அப்படின்னுமே இந்த பிரதோஷத்தை சொல்லலாம். இப்படி சிவராத்திரி, பிரதோஷம், குரு நாள், குபேர நாள், 4 சக்திகளை ஒன்றா அடக்கியுள்ள இந்த நாளில் நேர்மறை ஆற்றல் பூமியில் அதிகமாக இருக்கும். இந்த நாளில் பிரதோஷ நேரத்தில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கு பல மடங்கு பலன் இருக்குது. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை இப்போதைக்கு பண பிரச்சனை. இதை தீர்க்கக்கூடிய சக்தி ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு இருக்குது. குரு பகவானுக்கும் இருக்குது, குபேரருக்கும் இது இருக்குது. நாளைய தினம் 27/3/2025 வியாழக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த விளக்கை நீங்கள் வீட்டில் ஏற்றணும். ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 27 கொண்டக்கடலையை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கொண்டக்கடலையாக அந்த தாம்பழத்தட்டு மேலே நீங்கள் வைக்கணும். வைக்கும் பொழுது ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டக்கடலையை அந்த தட்டில் ஒன்று ஒன்றா வைங்க. எல்லாத்தையும் வச்சு முடித்ததுக்கப்புறம் அந்த கொண்டக்கடலைக்கு நடுவில் ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. உங்ககிட்ட பச்சை திரி இருந்தது அப்படின்னாக்கா பச்சை நிற திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த கொண்டக்கடலை தட்டின் மேலே நீங்கள் ஒரு 3 வில்வ இலையை வச்சிடுங்க. இந்த விளக்கை நீங்கள் பூஜை அறையில் ஏற்றி வைக்கலாம். நாளைய தினம் பிரதோஷ நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வச்சு மனம் உருகி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தரணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. நிச்சயமாக கோடான கோடி கடனும் உங்களுக்கு தீரும், கோடி பணமும் உங்களுக்கு பெருகும். உங்கள் வீட்டில் நிச்சயமாக பணம் பெருகும். கொண்டக்கடலை குரு பகவானுக்கு உரியது. வியாழக்கிழமை மாலை நேரங்கிறது குபேர நேரம். பச்சை நிற திரி போட்டு விளக்கேற்றணும்னா குபேரர் நிச்சயமாக ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்வாங்க. முடிஞ்சால் நீங்கள் நாளைய நேரம் நெற்றியில் கொஞ்சம் பச்சை குங்குமம் கூட கொஞ்சம் வச்சுக்கலாம். ஈசனுக்கு வில்வ இலை, மகாலட்சுமி தாயாருக்கு நெய், குரு பகவானுக்கு கொண்டக்கடலை, இப்படி எல்லா பொருளையும் வச்சு ஒன்றாக சேர்த்து நம்ம விளக்கேற்றுறோம். விளக்கேற்றி வைத்து கற்பூர தீபம் எல்லாமே காட்டிட்டு நீங்கள் பூஜை செஞ்சீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக இந்த ஒரு தீபம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பூஜை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த கொண்டக்கடலையை அப்படியே வச்சுருங்க. அடுத்த நாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று அந்த கொண்டக்கடலையை எடுத்து வேக வச்சு சுண்டல் செய்து பிரசாதமாக சாப்பிட்லாங்க. இதுதான் பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அடுத்த மாதம் வரக்கூடிய பிரதோஷ நாளுக்குள்ள உங்களுடைய பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும்.
பொதுவாகவே சிவபெருமான வழிபாடு செஞ்சோன்னா நம்முடைய கர்ம வினைகள் தீரும், மீண்டும் பிறவாத வரம் கிடைக்கணும் அப்படின்னும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிவபெருமானை நம்ம தொடர்ச்சியாக வழிபாடு செஞ்சோன்னா நமக்கு குபேரருக்கு நிகரான செல்வ செழிப்போடு நம்ம வாழலாம். குபேர பகவானே சிவபெருமானுடைய தீவிரமான பக்தர். அவங்க சிவபெருமானை நினச்சி தவம் இருந்து எம்பெருமான்கிட்ட வாங்கின வரம் தான் இந்த குபேரர் பட்டம். அப்படிப்பட்ட சிவபெருமான குபேரருக்குரிய கிழமை, அதாவது வியாழக்கிழமை என்று நம்ம வழிபாடு செஞ்சோன்னா நிச்சயமாக நமக்கு குபேரருக்கு இணையான செல்வ வளத்தோடு நம்ம வாழலாம். நம்ம ஏற்றக்கூடிய இந்த தீபம் குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் எரிஞ்சாலே போதும். தீபத்தை வந்து ஏற்றி வச்சதுக்கப்புறம் இந்த தீப சுடரொளியை பார்த்து நீங்கள் குபேர பகவானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை கூட நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். இப்படி சொல்வதுனால சிவபெருமானின் அருளோட குபேரரோட அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். செல்வ செழிப்போட வாழலாம். ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி. இதை வந்து 108 முறை நீங்கள் சொல்லலாம். அந்த தீபத்தை பார்த்து உங்களால் முடிந்தால் நீங்கள் இதை சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு பலன் இதுக்கு கிடைக்கும். குபேர பகவானின் இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை குபேரருக்குரிய நேரமும் பிரதோஷ நேரமுமான இந்த மாலை நேரத்தில் நம்ம சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது எம்பெருமானின் அருளால் குபேரருக்கு இணையான செல்வ வளம் நமக்கு கிடைக்கும். கடினமாக உழைக்கிறோம், உழைப்போடு சேர்த்து இது போன்ற ஆன்மீக வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய பணமானது வீண் விரயமாகாமல் நல்ல சுப செலவுக்கு நமக்கு பயன்படும். நம்ம உழைப்பை மூலதனமாக போடுவோம், நேர்மையாக இருப்போம். நிச்சயமாக கடவுள் நமக்கான ஒரு ஊதியத்தை கட்டாயம் நமக்கு கொடுப்பாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பண தடை நீங்கும். பண தடை நீங்கினாலே போதும். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்தாலே நம்ம கோடீஸ்வரருக்கு நம்ம வந்து இணையான ஒரு தகுதி நமக்கு கிடைச்சிடும்னே சொல்லலாம். நம்ம வந்து கடனே இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தாலே போதுங்க. நம்மளும் வந்து லட்சாதிபதி கோடீஸ்வரர்கள் தான். அப்படிப்பட்ட கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம உழைப்போடு சேர்த்து எம்பெருமானையும் மனதார வணங்குவோம். நாளைய தினம் இப்படி ஒரு அற்புதமான நாளில் ரொம்பவே வசியமான பண வசிய நாள்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். குபேரர், குரு பகவான், சிவபெருமான் இப்படி அனைத்து வித தெய்வங்களோட சக்தியும் நாளைய தினம் நமக்கு கிடைக்கும். மறக்காமல் நாளைய தினம் இந்த ஒரு தீபம் வீட்டில் ஏற்றுங்க. முடிஞ்சால் பக்கத்தில் உள்ள எம்பெருமான் சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திலையும் கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள் முடிந்த அளவுக்கு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா ஒரு பிடி வில்வ இலையாவது நீங்கள் வாங்கி கொடுத்து மனசார வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக எம்பெருமானின் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி.